இன்னும் கூட எடப்பாடி அவர்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்கன்னு எடுத்துக்கிட்டா அட் சேம் டைம் ஓபிஎஸ் அவர்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும் கேள்வி வருது இல்லை?
நாம ஓபிஎஸ் வந்து ஒரு பெரிய சக்தியாக காட்டணும். Edappadi master the art of teaching. அப்போ B J P has to show the place for Edappadi Palaniswami. அதான் அண்ணாமலை எஃபெக்டிவாக அதை ஹேண்டில் பண்ணுறாரு. அந்த இடத்துக்குள்ளே ஓபிஎஸ் ஒரு வெப்பனாக பயன்படுத்தணும்.
திமுகவை எதிர்த்து அதிமுக இருக்கக்கூடியவங்க இவ்வளோ பலவீனப்படுத்தப்படும் அப்படின்னா அதுக்கு வந்து இபிஎஸ் அவர்கள் பாஜகவோடய கூடி நின்றுட்டு போக மாட்டாரு. அப்போ
அப்போ கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு பதினெட்டு சதவீதம் பேரும் ஸ்டாலினுக்கு இருபத்தாறில் போட்டுருவாங்களே, ஆட்சிக்கு வர முடியாத.
என்னைக்குமே திமுக அதிமுக மட்டும்தான் சிறுபான்மையினருக்கு ஆதரவு அப்படின்ற மாதிரி நீங்களும் சொல்ற மாதிரி இருக்கே சார். அப்போ பாஜக வந்து சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சியான ஒரு கேள்வி வருது இல்லையா?
அப்படி நான் சொல்லலை.
நான் இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து நடுவில் சொல்லியிருந்தாரு, தெலுங்கானா இல்லை கேரளா இங்கெல்லாம் எடுத்துக்கும் போது டபுள் டிஜிட்ல வந்து ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, தமிழ்நாட்டிலையும் அண்ணாமலை அவர்கள் இருக்கும்போது நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்றாரு, டபுள் டிஜிட்ல வரும்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆகும். பொன்னார் தமிழிசையோட ஒரு பெரிய தலைவராக அண்ணாமலை தன்னை நிரூபிப்பார். பல இடங்கள்ல அதிமுக வேட்பாளர்களுக்கு சிரமப்படுறாங்க. இதுதான் உண்மை நிலைமை.
இல்லை அவங்க எல்லாம் கொஞ்சம் பாஜக பக்கம் வரதா சொல்றாங்களா, அதுவும் உண்மையா சார்?
தெரியல மேடம்,
அதெல்லாம் தெரியலைங்களா சார்? உங்களுக்கு தெரியாமல் இருக்காது சொல்லலாம்.
தெரியல மேடம்.
இல்லை போட்டி போட தயாராக இல்லைன்னு.
எங்க நீங்கள் கேட்குறதுக்கெல்லாம் நான் உங்கள் டான்ஸுக்கெல்லாம் உங்கள் டியூனுக்கெல்லாம் டான்ஸ் ஆடுறதுக்கு பேட்டிக்கு வரல.
வணக்கம். நம்ம நிகழ்ச்சியில இன்னைக்கு அரசியல் ஆலோசகர் திரு ravindran duraisamy அவர்களை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தேன்மொழி.
ஸோ பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு அரசியல் களம். இதுவரையிலும் பாஜக யார் கூட கூட்டணி அப்படின்னு தெரியாத மாதிரியே இருக்கு. இன்னசென்ட் ஸ்டேட்டஸ் இப்போதைக்கு.
அண்ணாமலைக்கு தெரிஞ்சாதான் மற்றவங்களுக்கே தெரியும். அண்ணாமலையே சஸ்பென்ஸில் கொண்டு போகிறாரு. வானதி சீனிவாசன் கதவை திறந்துருக்குங்கிற பாணியில் தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது சஸ்பென்ஸாக தான் போயிட்டுருக்குது. பாஜக தரப்பு அசான் டேட் வர கோயல், நிர்மலா சீதாராமன் பேட்டிகள், அமித்ஷாவோட பேட்டி எல்லாமே எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்திருக்க ஒரு தன்மை அந்த பேட்டிக்குள்ளே தெரியுது. அண்ணாமலையை பொறுத்தவரையில் எடப்பாடி பழனிசாமியால் சீட் கன்வெர்ட் பண்ண முடியாதுங்கிறதுல அவர் உறுதியாக நம்புகிறார். அதே மாதிரி நம் போன்றவர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஜாதிய ரீதியான எதிர்ப்பு இருக்குது. இங்கே வன்னியர்கிட்ட சரணடைவழி கட்சிங்கெல்லாம் நான் வன்னியர்கள் எதிராக இருக்காங்க, வன்னியர்கள் அவருக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. அது தப்பு இல்லை. பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு, வன்னியர்கள் ஆதரவாக இருக்கிறாங்க, அதில் தப்பே இல்லை. பட் அதனால் பாதிக்கப்பட்ட வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், கோவை செட்டியார், தென் தொட்டிய நாயக்கர், குறும்ப கவுண்டர், இந்த மாதிரி நிறைய சமூகங்கள். இவங்களுக்காக நான் தாங்க பேசணும். இங்கே பெரியாரிஸ்டிங்கெல்லாம் முதுகெலும்பு இல்லாதவன் அவன் பேச மாட்டான். அவன் நம்ம அவன்கிட்ட நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? நம்ம தான் அதை பேசி ஆகணும். இவங்கெல்லாம் வந்து தெருவில் போ இறங்கி போராடாத சமூகம் அப்படின்னு
ம் ஸோ அவங்களுடைய ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறீங்க. கம்மியாக இருக்கிறவங்களுக்காக யாரும் போராட ரெடி இல்லைங்கிறீங்க.
அதனால அந்த சமூகங்களுக்காக ஏமாத்தினார் எடப்பாடி, சி வி சண்முகம்லாம். மற்றபடி அங்கே பறையர் செங்குந்தர்களுக்கெல்லாம் அவங்கள்ட்ட அதிமுக லாபம் இல்லைன்னு சொல்லும்போது அதிமுக கூட்டணி சேர்ந்தால் இந்த சமூகங்கள்லாம் எதிராக போயிடும். மத ரீதியான எதிர்ப்பு ப்ளஸ் ஜாதி ரீதியான எதிர்ப்பு சேரும்போது திமுக அணி எங்கேயோ எகிரிட்டு போயிருங்கிறது தான் நம்ம கருத்து. அதனால் பாஜக அப்படியே அதிமுக கூட்டணி போனால் ரெட்டை இலக்கத்தில் ஒரு டஜன் சீட்டாவது பன்னெண்டு சீட்டாவது இருந்தால் தான் பாஜகவுக்கு லாபம். அல்லது மோடி பிரதமருங்கிற அந்த இதுக்குள்ளே எடப்பாடி லாபத்தை பார்த்துட்டு ரெண்டாவது இடத்தை உறுதிப்படுத்திட்டு போயிடுவாருங்கிறது நம்ம கருத்தாக இருந்தது. வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், கருநாகராஜன் போன்றவங்கெல்லாம் அதிமுக கூட்டணி இருந்து திமுக எதிர்ப்பு ஓட்டும் கிடச்சி மோடி பிரதமருங்கிறதுக்குள்ள ஓட்டும் கிடச்சிட்டுன்னா அது எம்ஓஎஸ் ஆயிடலான்னு அவங்க கனவுல இருக்கிறாங்க. இந்த சுச்சுவேஷனில் எடப்பாடி தான் ஆட்டையை கலைச்சிட்டார்.
எப்படி சார் அது? எந்த மாதிரி சுச்சுவேஷனில் சார் கூட்டணியை வச்சுக்க மாட்டேன்னு சொன்னதுன்னு சொல்கிறீங்களா?
அவர் என்ன எஸ் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, seeman சொல்கிற மாதிரி பதினஞ்சு பதிமூணு ப்ளஸ் அஞ்சு பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு இருக்கு ஓட்டு இருக்கும் போது அவர் அதில் என்ன பார்க்குறாருன்னா, அதாவது பதிமூணு ரெக்கார்டிக்கலாட்டு முன்னாடி அந்த மூன்றரை மூன்றரை கொடுக்கும்போதே பதிமூணு சொன்னாங்க. அதிலிருந்து வருஷங்கள் ஆகுது. ரெக்கார்டிக்கலாக இல்லாமல் கிரிப்டோவாக ஒரு அஞ்சு ஒரு பதினெட்டு பேர் இருக்காங்கன்னு சொல்லும்போது இந்த ஓட்டை மீறி இங்கே யாரும் ஆட்சிக்கு வர முடியாதுன்னு எடப்பாடி நினைக்கிறாரு.
ஓகே
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜெயலலிதா தோத்தது அஞ்சு சதவீத வாக்கு வித்தியாசத்தில் ஆட்சி இழந்தது. இந்த சாலிட் ஓட்டு வந்து திமுக அணி கிடைச்சதுன்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் தோத்ததுக்கும் அஞ்சு சதவீதத்தில் தோத்ததுக்கும் இந்த சாலிட் ஓட்டுன்னு நினைக்கிறாரு. இன்னும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் கலைஞர் தோத்ததுக்கும் இந்த சாலிட் ஓட்டுன்னு நினைக்கிறாரு. இந்த சாலிட் ஓட்டு திமுக அணிக்கு போச்சுன்னா அப்படியே திமுக அணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் நெஹ்ரு சொல்கிற மாதிரி ஆட்சிக்கு வந்துடும்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ அவர் இந்த அணிக்குள்ளே வர்றதுக்கு தயாராக இல்லை. வந்தால் அவருக்கு லீடர்ஷிப்பும் அடிபட்டு போகும். அதிமுகவுக்குள்ளே அப்புறம் பாஜகவோட ரெண்டரை கலந்த எடப்பாடியை பீக்கன் பண்ணிக்கிட்டு உள்ளுக்குள்ளே இருந்து யாராவது கூட லீடராக வந்துடுவாங்க. காமனாக ஒரு லீடராக வருவாப்புல. ஸோ அவர் தனக்கு என்ன பலம்ங்கிறத போட்டு பார்த்துடலான்னு அவரும் நிற்கிறார். இதைத்தான் நான் மீண்டும் அவர் பாஜகவை ஏற்றுக்க மாட்டார், அவருக்கு எதிராக சிபிஐ ஐடி இடி எதுவும் போகாதுங்கிறதையும் நான் தெளிவாக சொல்லிட்டு இருந்தேன்.
ஓகே
ஸோ இந்த ரியாலிட்டியை வானதி சீனிவாசன், கரு நாகராஜன், நயினார் நாகேந்திரன் போன்றவங்க இதுவரை உணரலை. எப்படியாவது எடப்பாடி மனம் மாறிட மாட்டாரா, வந்துட மாட்டாரான்னு அவங்க எதிர்பார்ப்பில் இருக்காப்புல. அண்ணாமலை இந்த எதிர்பார்ப்பை வந்து டெல்லி தலைமைக்குள்ளேயும் ஒரு சில தலைவர்கள் இருக்கும்போது அதை மறுத்துக்கிட்டு ஒரு நேஷ்னல் பார்ட்டியில் ஒரு ஸ்டேட் லீடர் போக முடியாது. ஸோ அவரும் அது தக்கன சஸ்பென்ஸாக அதை கொண்டு போகிறாரு. அவரை பொறுத்தளவில் ஓபிஎஸ் ஒரு பெரிய தலைவராக மதித்து கொண்டு போகணுன்னு தான் அவர் நினைக்கிறாரு. ஆனால் அதற்கான காலமும் நேரமும் சூழ்நிலையும் வரல. அதனால் இப்போ பிரச்சனை இல்லாத ரெண்டு கூட்டணி கட்சிகளை மட்டும் சேர்த்துருக்காங்க, வாசனையும் ஏசி சண்முகம்.
தமிழ்வாணி காங்கிரஸ்.
இவங்களை பொறுத்தளவில் அதிமுக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லைன்னாலும் ஒரு ஒரு பிரச்சனை இல்லைங்கும் போது அது மீண்டும் அதிமுக வரக்கூடிய வாய்ப்பை வாய்ப்பு இவங்களால் கிடாது. பன்னீரும் தினகரனையும் உள்ளே எடுத்தால் அப்புறம் அதிமுக இல்லைங்கிறது கன்ஃபார்ம் ஆகி போகும். ஸோ இவங்க ஸ்கூல் ஆஃப் தாட்டில் அதிமுக வந்து இன்னும் முடிச்சு கட்டலை.
ஓகே
எடப்பாடி ஸ்கூல் ஆஃப் தாட்டில் பிஜேபியை முடிச்சு கட்டிட்டார். இதுதான் யதார்த்த உண்மை.
ஓகே இவ்வளோ விஷயம் நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்க சார். அதாவது ஒரு பக்கம் ஒரு கட்சியிலேருந்து இப்போது ஓபிஎஸ் அவர்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி காமிச்சிக்கிறாங்க. அதே சமயத்தில் எண்மண் எண் மக்கள் நிறைவு விழாவில் வந்துட்டு ஓபிஎஸ் அவர்கள் ஸ்டேஜில் வரல வரல கூப்பிடல, இல்லை ரீசன் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அப்போது இன்னும் கூட எடப்பாடி அவர்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்கன்னு எடுத்துக்கிட்டா அட் சேம் டைம் ஓபிஎஸ் அவர்களுடைய மனநிலைமை எப்படி இருக்குன்னு ஒரு கேள்வி வருதுல்ல?
நிச்சயமாக ஓபி ஓபிஎஸ் வந்து என்டியூரன்ஸ் is a virtue இன் பாலிட்டிக்ஸ்ங்கிற லெவலில் தான் இருந்துட்டு இருக்கிறாரு.
ம்
நாம் ஓபிஎஸ் வந்து ஒரு பெரிய சக்தியாக காட்டணும். Edappadi master the art of teaching, our teach பண்ணிட்டார் பிஜேபியை. அப்போ B J P has to show the place for Edappadi Palaniswami. அதான் அண்ணாமலை எஃபெக்டிவாக அதை ஹேண்டில் பண்ணுறாரு. அந்த இடத்துக்குள்ளே ஓபிஎஸ் ஒரு வெப்பனாக பயன்படுத்தணும். ஓபிஎஸ் வந்து ஒரு கேட்டலிஸ்ட் போல்ஸ் ஆட்டு, அதிமுக ஓட்டை உடைக்கும் சக்தியாட்டு, முக்குலத்தோர் ஓட்டை எடப்பாடிக்கு எதிராக திருப்பும் சக்தியாட்டு ஓபிஎஸ்ஸை ஒரு டீசெண்டான சீட்டுக்கு பாஜக பயன்படுத்தணுங்கிறது நம்மளோட கருத்து, எண்ணம்.
ம்
அதை தான் நாம் சஜஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது அண்ணாமலையும் ஓரளவு அதில் அதை அக்செப்ட் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம் அது எப்படி வருது, எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு.
ஓகே, இப்போது ஓபிஎஸ் நிலைமை அப்படி இருக்கும் பொழுது சரி, இப்போது இவர் இபிஎஸ் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக வேண்டாம், எதுக்கு பாஜக கூட கூட்டணி தனியாகவே இருக்கலாமே அப்படின்னு முடிவு எடுக்கிறாரு இல்லையா? ஏன் அந்த முடிவுக்கு வரக்கூடிய காரணம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது வந்து எப்படியாவது தனி லீட் எடுத்து கொண்டு போகணும்னு நினைக்கிறாரா, இல்லை உண்மையிலேயே இவங்க காம்பினேஷனில் இந்த தேர்தலை சந்திச்சா உண்மையிலேயே பாஜக வந்து லீட் எடுத்துருவாங்களா, அதிமுக பின்தள்ளப்படுமா?
கண்டிப்பாக தொடர்ந்து பாஜகவோட இருந்தால் அதிமுக ஓட்டு பாஜகவில் கரைஞ்சிரும்னு நினைக்கிறாப்புல.
ம்
இப்பவும் அதை கரைய வைக்கிற வேலையை தான் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவும் புகழ்ந்து மோடி பார்த்துட்டு இருக்கிறார். ஸோ அந்த அரசியல் களம்ங்கிறது வந்து நம்ம இப்படியே போனோம்னா நம்ம ஓட்டு உருவமளந்து இந்துத்துவா ஓட்டாகி பாஜக ஓட்டாயிருங்கிறதுக்காக தப்பிச்சு போகிறாரு அவர்.
ம்
அவர் கணக்கில்
அது ஒரு விதத்தில் இப்போ சரிதானேங்க சார். தன்னுடைய கட்சி எப்பவுமே வந்துட்டு சரியாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும், அதிமுக நம்ம தான் அடுத்த கட்டத்தை கொண்டு போகணும், சிஎம் சிஎம்மாக இருந்திருக்கிறோம் அப்படின்னும் போது அவர் அப்படிதான் நினைப்பாரு.
அவருக்கு மூணா தப்புன்னு சொல்லலையே, அவருக்கு மூவுக்கு உள்ள எதிர்வினையே நான் பண்ணுவேன். மேற்க ஒரு ஆறு ஏழு பேர், எடப்பாடி பழனிசாமி, செங்கோட்டை அண்ணன், தங்கமணி, வேலுமணி, கருப்பண்ணன், எம்ஆர் விஜயபாஸ்கர், தம்பித்துரை, பொன்னையன், ஐநூறு கோடி அறநூறு கோடி பார்த்துக்கிட்டு அடுத்தால இவங்க ஆயிரக்கணக்கான கோடியை பார்க்குறதுக்கா ரெட்டலைக்கு வந்து செங்குந்தர், உடையார், யாதவர், முத்தரையர், அருந்ததியர், பறையர் இன்னும் போன்ற நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஓட்டு போடணும்.
ம் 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 ம்
அதுதான் நான் கேட்டுட்ருக்கிறேன், நான் ஸ்ட்ராங்காக கேட்டுட்ருக்கிறேன். அதே மாதிரி இங்கேயும் செங்குந்தர், பறையர் போன்றவங்கெல்லாம் இவர் C V Shanmugam, K P Munusamy, Anbazhagan, Veeramani இவங்க எம்பவர் பண்ணதுக்காக ஓட்டு போடணும்.
ம்
இந்த சமூக நீதி ஆர்குமெண்ட்ஸை நான் முன் வைக்கிறேன். அதுக்கு நான் களத்துக்குள்ளே இருந்து போராடுறேன், ஃபைட் பண்ணுறேன். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஆதாரமாக வைக்கிறேன். தெற்க வந்து அவங்க சசிகலா தினகரன் பன்னீரை எதிர்கொள்வதற்காக முக்குலத்தோர்கிட்டே சரண்டர் ஆயிறாங்க. அதனால நாடார், முத்தரையர், யாதவர், தேவேந்திர குல வேளாளர்லாம் ஓசி ஓட்டு ஆசாமிகள் நினைக்கிறாங்க. யாரும் ஓசி ஓட்டு இல்லைங்கிறத அவருக்கு காட்டணுங்கிறத நாம் என்னோட அரசியல் பணியாக செய்துட்ருக்கிறேன்.
ஸோ இப்படியான நிலைமையில
அவர் அவர் கட்சி ரீதியாக கட்சி தான் எல்லான்னு அவர் கே பி முனுசாமி இவங்கெல்லாம் அவங்க அரசியலை பண்ணுறாங்க.
ம்
பார்ப்போம் ரிசல்ட்டில்,
தென் இப்படியான நிலைமையில் பாஜக போகக்கூடிய ஒரு போக்கு, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்ட்ராங்காக வரக்கூடிய தேர்தலை வந்து பாருங்கள், கம்ப்ளீட்டாக நாங்கள் தான் வின் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு சாத்தியம் நீங்கள் நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட்டில் பார்த்தா தெரியும்.
அப்போ தான் தெரியுன்றீங்க சார். அப்போது எல்லாமே அதிமுக ஒரு பக்கம், இவங்க மற்ற கட்சிகள்லாம் ஒரு பக்கம், பாஜக தலைமையில் ஒரு பக்கம், இப்படி தனித்தனியாக போட்டியிடும்போது ஓட் வந்துட்டு ஸ்பிளிட் ஆகும் இல்லையா? அப்படி ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக திமுகவுக்கு ஸ்ட்ராங் தானே அது. திமுகவுக்கு போக வேண்டிய ஓட்டு வந்து கண் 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 கட்டாயம் போகும் இல்லையா?
அதான் ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ன்னு தான் நம்ம சொல்கிறோம். அந்த கூட்டணி அப்படி இன்டாக்டாக இருக்குது, கூட்டணி இன்டாக்டாக இருக்குன்னு எல்லாரும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சீட் ஷேரிங் தான் பிரச்சனை.
ம்
கூட்டணி இன்டாக்ட், கூட்டணி சீட்டில் முன்ன பின்ன இருந்தாலும் கூட்டணி இருக்கும். ஸ்டாலினே கடைசி நிமிஷத்தில் ஸ்டேட்டஸ்கோவை சோனியா காந்திகிட்ட கொடுக்கலாம்.
ம் ம்
சோனியா காந்தியே இல்லை பரவாயில்ல, ஒன்று ரெண்டு குறைஞ்சாலும் பரவாயில்ல, நீங்கள் நாற்பதையும் சேர்த்து கொடுத்துருவீங்களான்னு தான் சொல்லிட்டு போய் போயிருக்காங்க. என் மகன் ராகுல் காந்தியை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக சொல்லிருங்கிறது தான் சோனியா காந்திக்கு ரிக்வெஸ்ட்டு. ஸோ எனிவே அந்த கூட்டணி இன்டாக்டாக இருக்குது. அதுக்குள்ளே கமலஹாசன் வர போகிறாரு. அப்போ எதிரணி சதறி போய் கிடக்குது. தோத்த கட்சியில் பிளவு, தோத்த அணியில் பிளவு, தோத்த கட்சியில் பிளவு, தோத்த அணியில் பிளவு. இதுதான் என்னோட இது. அதனால சுமார் இருபத்தஞ்சி சதவீத வாக்குகள் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். கருத்து கணிப்பில் இருபத்தஞ்சி இன்னைக்கு வரலனாலும் கூட முப்பத்தெட்டு பதினெட்டு இருபது தான் கருத்து கணிப்பில் வந்தது. மற்ற கருத்து கணிப்பிலையும் இருபத்தஞ்சி வரல. நான் களத்துக்குள்ளே ஆளுங்கட்சி அதிகார பலத்தை மீறி அதிமுககாரங்க நிற்க மாட்டாங்க. இப்போவே நிறைய பேர் நான் போட்டியிடல, நான் போட்டியிடல, என்ன விட்டுருங்க என்ன விட்டுருங்கன்னு தென் மாவட்டங்கள்லாம் ஓடுறாங்க.
எதுக்கு சார், என்ன ரீசன்?
ஆளுங்கட்சி அதிகார பலத்தை மீறி களத்துக்குள்ளே நிற்க முடியாது. ஏன்னா அதிமுககாரங்களை வந்து குறி வச்சு இப்போ ஒருத்தர் மேலே டிஏவிசி ரேடு போச்சு இல்லையா, வேகமாக நிற்கவங்க மேலெல்லாம் அந்த டிஏவிசி ரேடு போகும் அடுத்தால. ஸோ அது ஜெயலலிதாவும் பண்ணுவாங்க. நான் அது ஜெயலலிதாவும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு மோடியா லேடியானி கேட்டு போலீஸை வச்சு இரநூறுவா கொடுத்து தானே ஜெயலலிதா ஏறி போனாங்க. இவங்களுக்கு கூட்டணி பலம் இருக்குது, இவங்களுக்கும் அதிகார பலம் இருக்குது. இவங்களும் நினச்சா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடலாம். இல்லை ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடாமலே அதிமுக உள்ள முக்கிய புள்ளிகளை ஒதுங்கிடுங்க, அல்லது ரெண்டு வருஷம் எங்கிட்ட தான் அதிகாரம் இருக்குன்னு அவங்கள்ட்ட சைலண்டாக விஷயத்த சொல்லலாம். ஸோ மக்களவைத் தேர்தலில் அதிமுககாரங்க களத்தில் நிற்க மாட்டாங்க.
ம்
அதைத்தான் என் தம்பி அக்னீஸ்வரன்கிட்ட, எப்பா அக்னீஸ்வரன் தம்பி நீ வேகமாக நிற்ப தொலைக்காட்சியில், ஆனால் களத்தில் உங்கள் கட்சிக்காரங்க நிற்க மாட்டாங்கப்பா, அதெல்லாம் மனசில் வச்சு தான் நீங்கள் மோசமாக தோப்பீங்கிறத நான் என்னோட கருத்தாக முன்வைக்கிறேங்கிற கருத்தை சொன்னேன். கண்டிப்பாக தொடர் தோல்வியில் இருக்கக்கூடிய அணி, தோற்று போன அணி, அதிகார பலம் இல்லை, எதிரணி இன்டாக்டாக இருக்குது, மோசமான ஒரு சூழ்நிலையை தான் அடையும்.
சார், அப்போ இந்த மாதிரியெல்லாம் கூட ஒதுங்கி இருங்க அப்படின்னு சொன்னால் கேட்கக்கூடிய இடத்துல தான் அதிமுக கேண்டிடேட்ஸ் கூட இருக்காங்களா? அதிமுக அவ்வளோ பலவீனமாக இருக்கா என்னங்க சார்?
ஜெயலலிதா மதுரை மத்தி மதுரை மேற்கை சந்திக்கும் போது விஜயகாந்த் எமர்ஜ் ஆனார்.
ம்
ஜெயலலிதா மொடக்குறிச்சியை சந்திக்கும் போது வைகோ எமர்ஜ் ஆனார். ஜெயலலிதா பெண்ணகரத்தை சந்திக்கும் போது டாக்டர் ராமதாஸ் எமர்ஜ் ஆனார். இதெல்லாம் ஒரு இடைத்தேர்தலோடு நின்றுட்டு பொது தேர்தல்னு வரும்போது ஜெயலலிதா களத்துக்குள்ளே இறங்கி அவங்களும் ஓட்டுக்கு ஐநூறுரூவா கொடுத்து அவங்க தன்னை நிலைநாட்டிக்கிட்டாங்க.
ம்
இப்போ இத்தகைய ஒரு பலகீனம் நாம் தமிழர் சீமானால, புது சின்னத்தில் வரக்கூடிய சீமானால, அந்த சின்னம் போன முறை அவர் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறார் பாருங்க, பார்த்தீங்களா? ஜாலியாக பேசுகிறார் பாருங்க. ஆ
டென்ஷனாக தான் சார் பேசினார். எங்கே சார் ஜாலியாக பேசினாரு.
அதில் ஜாலியாக தான் பேசுகிறார். அன்றைக்கி புதிய தலைமுறை பேட்டியை பாருங்க, புதிய தலைமுறை பேட்டி ஜாலியாக பேசினார்.
ம்
ஸோ அப்போ அவர் வந்து விஜயகாந்த் வைகோ டாக்டர் ராமதாஸ் மாதிரி எடப்பாடியை பலகீனப்படுத்த முடியும்னு நினைக்கிறாரு.
ஓகே.
ஸோ இந்த சூழல்லாம் உருவாயிட்டு இருக்குது. அதைத்தான் நான் போர்சி பண்ணி சொல்கிறேன்.
ம்
மற்றவங்க அதுக்கு போர்சி பண்ண முடியல.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரியே கணக்கு எடுத்துப்போங்க சார். ஸோ இந்த மாதிரி பலவீனப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை எதிர்த்து அதிமுக இருக்கக்கூடியவங்க இவ்வளோ பலவீனப்படுத்தப்படும் அப்படின்னா அதுக்கு வந்து இபிஎஸ் அவர்கள் பாஜகவோடய கூடி நின்றுட்டு போக மாட்டாரு. அப்போ
அப்போ கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு பதினெட்டு சதவீதம் பேரும் ஸ்டாலினுக்கு இருபத்தாறில் போட்டுருவாங்களே, ஆட்சிக்கு வர முடியாத. இப்போ என்ன சொல்றீங்க, அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
அப்படி
அப்படி முன்ன போனால் உதைக்கும், பின்ன போனால் முன்ன போனால் கடிக்கும், பின்ன போனால் உதைக்கும் கதை.
அப்போ பாஜக
பாஜக எதிர்பார்த்து ஏமாறுறாங்க எடப்பாடி கிட்ட. மாஸ்டர் ஆர்ட் ஆஃப் டீச்சிங் நம்ம சொன்னோம், கொடுத்துருக்க கூடாது, கொடுத்துட்டு ஏமாறுறாங்க அப்படின்னு சொன்னோம். அது அவங்களுக்கு புரியலை
ஸோ அது பண்ணியிருந்தா கரெக்டாக எல்லாம் வந்திருக்குன்றீங்க.
ஓரளவு. சரி, ஓகே, நடந்தது நடந்தது தான். ரெட்டைலையும் மீறி தான் பாஜக ஃபைட் பண்ணி பார்க்கணும்
ஓகே, இப்போது நீங்கள் நீங்கள் சொல்கிற பார்க்கும்போது இன்னமும் இந்த நான் என்ன சொல்லுவாங்களே சார், இந்த எண்ட்லேருந்து இந்த எண்டு வரைக்கும் என்றைக்குமே மாறாத மாதிரியும் என்றைக்குமே திமுக அதிமுக மட்டும்தான் சிறுபான்மையினருக்கு ஆதரவு அப்படின்ற மாதிரி நீங்களும் சொல்கிற மாதிரி இருக்குது சார். அப்போ பாஜக வந்து சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சியான ஒரு கேள்வி வரும் இல்லையா?
அப்படி நான் சொல்லலை. எடப்பாடி அதை நினைக்கிறாரு. சி வி சண்முகம் பாஜக கூட சேர்ந்தனால கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு கிடைக்கல தோத்தாங்கிறாரு.
ம்
பாமக கூட சேர்ந்தனால பறையர் சமூக வாக்கு கிடைக்கல தோத்தாங்கிறாரு. இப்போ பாமக கூட்டணிக்காக அலையோ அலையோன்னு அலைகிறாரு.
ஆக மொத்தத்தில் கூட்டணி எல்லாம் காஸ்ட் பேசிஸ் எல்லாமே இப்படி தான் இருக்குது.
காஸ்ட் பேசிஸ் கண்டிப்பாக இருக்குது.
சரிங்க சார்.
அல்ல அல்லது ஒரு கட்சி ஒரு ஜாதிக்காக இட ஒதுக்கக்கூடிய கட்சியில் கட்சிக்கு கட்சி கூட கூட்டணி வைக்கிறதுக்கு படாத பாடுபட்டீங்கன்னா என்னங்க நியாயம்?
ம்
சும்மா பூனை கண்ணை மூடிட்டா போலவங்க இருண்டு போயிருமா? பாமக தமிழுக்கும் மக்களுக்கும் பாடுபட்ட கட்சி, மதுவிலக்கு, இது டுபாக்கோ லாபி, அதெல்லாம் நான் மறுக்க வரல. ஆனால் அவங்க ஒரு ஜாதிக்கு தனி இடஒதுக்கீடு கேட்டாங்களா இல்லையா? கேட்டாங்களா இல்லையா? நீங்கள் இருபது சதவீதத்தை பிரித்து ப்ரொபோஷனல் அடிப்படையில் ஜாதிகளுக்கு கொடுங்கன்னு கேட்டால் அது நியாயம். ஆனால் அவங்க ஒரு ஜாதிக்கு கேட்டாங்க. அப்படி ஒரு ஜாதிக்கு கேட்ட கட்சியை கூட்டணிக்கு எல்லாரும் நின்று நின்றுக்கிட்டு ஜாதி இல்லை மதம் இல்லைன்னு இந்த தொலைக்காட்சியில் வந்து ஊரை ஏமாத்துறதுக்கு இந்த யார் கே சி பழனிசாமி அவர் அந்த மாதிரி பேசிடுவார். அடுத்தார பொங்கலூர் மணிகண்டன், இப்போ அவ்வளோ காணல அவரை, அவரும் அப்படி பேசிடுவார். எந்த நியாயம் அது இருக்குது? நீங்கள் ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு கேட்டதுக்கு தானே கடைசி நிமிஷத்தில் பத்து புள்ளி அஞ்சு இல்லை சட்ட அமைச்சர் C V Shanmugam, K P Munusamy, doctor Ramadoss, Edappadi Palaniswami எல்லாம் கொடுத்தீங்க. நீங்கள் மக்களவைத் தேர்தலில் அதே ரெட்டையில் உதயசூரியன் நம்ம எஸ்ஆர் பார்த்திபனுக்கு திமுக மு க ஸ்டாலின் தலைமையில் எஸ்ஆர் பார்த்திபனுக்கு உதயசூரியன் சின்னம் சின்னம் வந்து சேலம் மக்களவையில் எடப்பாடி செக்மெண்ட்டில் எட்டாயிரத்தி சம்திங் ஓட்டு அதிகம் எடுத்தது. அந்த பத்து புள்ளி அதே பாமக அதிமுக கூட்டணி தான். அந்த பத்து புள்ளி அஞ்சு கொடுத்த பிறகு அது ஒரு லட்சம் ஓட்டு டிஃபரன்ஸில் ஜெயித்தாரா இல்லையா எடப்பாடி பழனிசாமி? அதே ஆட்கள் தான் புறக்கணித்த எட்ட ரெட்டலைக்கு தானே போடுறாங்க. தொண்ணூத்தாறாம் ஆண்டு வன்னியர் எழுச்சியில் ரெட்டலை மூணாவது போச்சு, ஐ கணேசன் ஜெயித்தார். அதே ரெட்டலை தானே இன்னைக்கு ஒரு லட்சம் நியர்லி ஒன் லேக் ஓட்டில் ஜெயித்திருக்காங்க. நான் நியாயமாக பேசுவேன். சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பூர், நாமக்கல் இந்த ஏரியாவில் வன்னியர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தான் இருக்காப்புல. பட் வடார்காடு, தென்னார்காடு, செங்கல்பட்டு இந்த ஏரியா வன்னியர்கள் வந்து எடப்பாடிக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க. தப்பு இல்லை, அவங்க வந்து எடப்பாடிக்கு ஓட்டு போடுறது சரிதான். ஆனால் செங்குந்தர், செட்டியார், முத்தரையர், பறையர் போன்ற சமூகங்கள் தான் எடப்பாடிக்கு போடக்கூடிய ஓட்டு. சி வி சண்முகத்துக்கும் கே பி முனுசாமிக்கும் அன்பழகனுக்கும் வீரமணிக்கும் போடக்கூடிய ஓட்டு அது வன்னியர் அதிகார அது செங்குந்தர் பறையர் அதிகாரத்தை மற்றவங்கள்ட்ட சரணடை செய்யறதுக்கு சமங்கிறத அவங்க உணரணும்.
ஓகே, இப்போ பெரும்பாலான கட்சிகள் அந்த காஸ்ட் பேசிஸ் இருக்கிறத நம்ம ஒரு பக்கம் பார்க்குறோம். இப்போ புதுசு புதுசாக நிறைய பேர் வந்துட்டு அவங்க காஸ்ட் பேச ஆரம்பிக்கிறாங்க. உதாரணத்துக்கு டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் கூட, நான் கூட இப்போ சமீபத்தில் இன்டர்வியூ பண்ணியிருந்தேன். அவரும் சொல்றாரு பிள்ளைமார்கள் அந்த வேளாள சமுதாயத்தை பற்றி பேசுகிறாரு. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு உண்டானவங்க நிறைய பேர் இருக்காங்க, எங்கள் சமுதாயம் தனியாக இருக்குது, நாங்கள் நாங்களாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாரு. அப்போது இதை எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க இந்த மாதிரி?
நீங்கள் நீங்கள் பேசுகிறத பார்த்தாலே நீங்கள் வெள்ளாளராக இருப்பீங்க போலுக்க, அந்த அளவுக்கு ஆர்வத்தோடு பேசுகிறீங்க. நல்ல விஷயம்தான். வெள்ளாளர்களுக்கும் அவங்களோட உரிமை கிடைக்கணுங்கிறதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. அது டாக்டர் ராஜ்குமார் நண்பர் தான், அவர் அதை முன்னெடுக்கிறது ஒன்றும் தவறில்லை. வெள்ளாளர்கள் வந்து சைவ சித்தாந்தத்தில் பெரிய ஒரு இடத்து இடத்துல உள்ளவங்க.
ம்
இன்றைக்கி அந்த செங்கோல் அந்த இதை வந்து வெள்ளாளர்கள் அந்த இதை சம்மந்தப்பட்டது தான். ஸ்ரீலங்காவிலையும் சைவ வெள்ளாளர்கள் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு சமூகம்.
ம்
அந்த வகையில் வந்து அரசியல் அதிகாரத்தோடு இருந்து அதிகாரத்தை இழந்த வெள்ளாளர்கள் வந்து மீண்டும் அதிகாரத்துக்கு வர முயற்சிக்கிறதுல தப்பே இல்லை. டாக்டர் ராஜ்குமாரோட முயற்சி Senthil, ஆர் ஆர்எம்இயோட பேரன் செந்தில் நம்ம நண்பர் தான், அவர் இதை பெருசாக பண்ணுறாரு.
ஏன்னா
வஉசி பிறந்த நாளுக்கு சேலத்தில் சோழிய வேளாளர் சங்கத்துக்கு நானே போயிட்டு இருந்தேன்.
ஆ ஓகே.
வஉசிக்கு வஉசி உள்ள தியாகத்துக்குரிய இடம் வஉசி கிடைக்கலங்கிறத நான் பேசினேன். அதே வேளையில் வெள்ளாளர்கள் சமூக நீதி சூறையாட வந்தாலும் அதையும் நான் தயங்காமல் தட்டி கே தட்டி கேட்கக்கூடியவன் தான். பட் வஉசி அவருக்கு தியாகத்துக்குரிய இடம் வந்து இந்த மண்ணில் கொடுக்கப்படலைங்கிற ஆதங்கத்தை சோழிய வேளாளர் சங்க கூட்டத்தில் சேலத்தில் செந்தில் நாமெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அது பண்ணணும்.
ம் ம்
செந்திலுங்கிறது இந்த கேப்டன் மில்லர் அந்த பட ப்ரொடியூசர், ஸோ சத்யஜோதி பிலிம்ஸ் அதில் உள்ளவர், அவர் அதை முன்னின்று ஆர்கனைஸ் பண்ணுறாரு.
ஓகே.
ஸோ டாக்டர் ராஜ்குமார் வந்து கார்காத்த வேளாளர், சோழிய வேளாளர், தொண்டை மண்டல வேளாளர், திருநெல்வேலி சைவ பிள்ளைமார், நாஞ்சில் வேளாளர், கன்னியாகுமரி மாவட்டத்தில் முசுகுந்த வேளாளர், நிறைய வேளாளர் சமூகங்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் ஒருதாய் மக்களாக ஒன்றாக இணைகிறது வந்து வரவேற்கத்தக்கது தான். அம்பி வெங்கடேசன் வந்து என்பிபி கட்சிக்கு வந்து தமிழ்நாட்டோட பிரதிநிதி ஆகணும்னு ஆசைப்படுறாரு. ஸோ வெள்ளாளர்கள் ஒன்றிணைவது ஒரு தமிழ் ஜாதி, தமிழ் சமூகத்தில் தமிழ் சமய சமயத்துக்கும் தமிழுக்கும் தொண்டாற்றிய ஒரு ஜாதி ஒன்றாக இணைவது வந்து வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன்.
இவ்வளோ சொல்லிட்டீங்க, எதுக்காக இந்த கேள்வி அப்படின்னா அவர் வந்து பாஜகவுக்கு ஆதரவா இருக்காரு. நீங்க சொல்றீங்க இல்லையா, மற்ற கட்சி மற்ற ஜாதியினரெல்லாம் வந்துட்டு திமுக ஆது அதிமுகவுக்கு பக்கம் போறாங்கன்ற பட்சத்துல இவர் வந்து இப்போ பா பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார் இல்லையா? ஸோ அப்படி
எங்கே தெரிவிச்சு எங்கே தெரிவிச்சிருக்காரு
இல்லை சார், அவர் பேசும்போது தெரியாதா சார்?
தெரியல, நான் பார்க்கல.
மோடி அவர்களை புகழ்றாரு, அண்ணாமலை அவர்களை நிறைய புகழ்றாரு, பாஜகவுக்கு பார்க்கும்போது நிறைய ஈவெண்ட்ஸ்ல கலந்துக்கிறாரு, பார்க்கும்போது தெரியுது பாஜகவுக்கு ஆதரவு. அப்போ இந்த மாதிரி மற்ற சமூக மக்களும் கிளம்பி வந்தா எந்த மாதிரி தாக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே வந்து ஒரு சமணம் பண்ணணும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இது பண்ணிட்டா எல்லாம் சரியாக போயிடும்.
ஏன் அப்படி நடத்த மாட்டேங்கிறாங்க?
நடத்தணும். நடத்தக்கூடிய அழுத்தங்களை பீகாரில் கொடுத்த மாதிரி, கர்நாடகாவில் கொடுத்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் கொடுத்தா நடத்துவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு முன்னே தமிழ்நாட்டில் நடத்துவாங்க.
ஓகே, இது வரைக்கும் நடத்தாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க? அப்போ
இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, கலைஞரே எண்பத்தொம்போதில் வெங்கடேசன் கமிஷனை அபாலிஷ் பண்ணிட்டார்.
ம்
வீரபாண்டி ஆர்வமும் கலைஞரும் சேர்ந்து டாக்டர்கிட்ட வந்து இதெல்லாம் எண்ணிக்கை எடுத்தால் டிலே ஆகும், இப்போவே இருபதை வாங்கிடுங்கன்ட்டாப்புல. அந்த இடத்துல கலைஞர் தோத்துட்டாரு, டாக்டர் ஜெயித்துட்டாரு.
ம் ம்
அவர் இருபது சதவீதத்தை வாங்கிக்கிட்டு அரசியல் சக்தி ஆகிட்டார். இதை சொன்னால் நிறைய பேருக்கு அது புரிய மாட்டேங்குது. டாக்டர் காந்தராஜுக்கு அது புரிய மாட்டேங்குது. இது நிறைய பேர் திருமாவளவனுக்கு புரிய மாட்டேங்குது. நிறைய பேர்களுக்கு வந்து அது புரிய மாட்டேங்குது. நான் தெளிவாக தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அவரை சேர்க்கணும்னா கட்சிக்குள்ளே சேர்த்துக்கிட்டு இடஒதுக்கீடு கொடுத்துருக்கணும். நீங்கள் இடஒதுக்கீடையும் கொடுத்துக்கிட்டு அவர் அழுகுன மாம்பழத்தை தந்துட்டாருன்னு சொல்லிக்கிட்டு அரசியல் சக்தியாட்டம் ஆயிட்டார். இன்றைக்கி வரை அவரோட will power உழைப்பில் அரசியல் சக்தியாக டாக்டர் ராமதாஸ் இருக்காருன்னா கலைஞர் கலைஞரோட ஃபெயிலியர், டாக்டர் கலைஞர் கருணாநிதியோட ஃபெயிலியர். உண்மையிலே அவர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நியாயமாக அதை பண்ணியிருந்தாருன்னா அவர் அரசியல் அரங்கத்தில் இந்த பின்னடைவை சந்திச்சிருக்க மாட்டார். ஸோ வெங்கடேசன் கமிஷனை கலைஞர் வந்து அபாலிஷ் பண்ணார். ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே அதை எடுப்பார். நானே சொல்லிட்டேன், இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை, பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பண்ணுனா போதும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் பிசிஎம்பிசியில் ரீவாம் பண்ணணும், இப்போ தேவையில்லைங்கிறத நாமளே சொன்னோம். ஸோ இருபத்தாறுக்குள்ளே அது தமிழ்நாட்டிலே நடக்கும்னு நம்புகிறேன்.
சார், இப்போது பார்த்துருப்பீங்க, தமிழ்நாடு முழுக்க வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா வந்து இந்த ட்ரக் ட்ரக் மேட்டர் திமுக சார்ந்த ஒருத்தர் வந்து மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவும் சரி இப்போ அதிமுகவும் கண்டன குரலை எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து மக்கள் மத்தியில் ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்திருக்கு நீங்கள் நினைக்கிறீங்களா?
மல்டிபிள் ஃபேக்டர்ஸில் தேர்தல் முடிவு தெரியுது, இதுவும் ஒரு ஃபேக்டர்.
ம் அப்படி சிம்பிளாக எடுத்துக்க முடியுமா சார்? இதுவும் ஒரு ஃபேக்டர் தான்.
இந்த ஃபேக்டரில் தான் ஓட்டு விழுந்துன்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சி சொல்லுவீங்க மேடம்?
ம் இருந்தாலும் ஒரு தாக்கம் இருக்கா அப்படின்னு தான் கேள்விங்க சார். இப்போது
தேர்தல் முடிவில் தான் தெரியும். தேர்தல் முடிவு என்ன வந்தாலும் இதனோட தாக்கமாக தாங்கிறதுக்கு என்ன எவிடன்ஸ் நம்ம சொல்ல முடியும்? எதிர்கட்சிகள் இது தாக்கத்தை ஏற்படுத்துன்னு பிரச்சாரம் பண்ணுறாங்க, எதிர்கட்சிகள் இதை நம்புகிறாங்க.
ஆனால் திமுக ஸ்ட்ராங்காக தான் களத்தில் இருக்குது
திமுக ஸ்ட்ராங்காக தான் களத்தில் இருக்குது. யார் திமுக இல்லைன்னு சொன்னாங்க?
இருக்கு
அவங்க கடைசி நேரத்தில் ராகுல் காந்தியை பிரைம் மினிஸ்டர்னு சொல்லுவாங்க,
கடைசி நேரத்தில்.
சொல்லிடுவாங்க.
ஸோ இதுதான் நடக்கும்ன்றீங்க.
ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலில் சோனியா பிரதமருங்கிறதுக்கு க கலைஞர் முதல்வருங்கிறதோட எட்டு சதவீத ஓட்டு அதிகம் கிடச்சிருக்குது.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ராகுல் பிரதமருங்கிறதுக்கு ஏழரை சதவீதம் ஓட்டு அதிகம் கிடச்சிருக்கு. இப்போ கரும்பு துங்க கூலியா, இதுக்காகத்தானே அந்த கூட்டணியை ஸ்டாலினை வந்து வைக்கிறாரு, பாரத் ஜோடோ யாத்திரைக்கு போய் நிற்கிறாரு.
ம் ம்
கர்நாடகா வெற்றி காரணம் ராகுல் காந்தி டிஸ்குவாலிஃபை பண்ணதுன்னு தானே சொல்கிறாரு. அது எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. ஓகே, ஸ்டாலின் அதை சொன்னார், அவர் கருத்து, அவருக்கு அந்த கூட்டணி தேவைங்கிறதுல அவர் அந்த கருத்தை முன்வைக்கிறாரு.
ம்
ஸோ அவங்க ராகுல் காந்தியை முன்னிறுத்ததுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது.
அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள் ஐஎன்டிஏ கூட்டணி?
ஐஎன்டிஏ கூட்டணி தமிழ்நாடு தவிர எங்கே இருக்குன்னு மோடி கேட்டால் தான் நானும் கேட்குறேன்.
அப்புறம் பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர்கள் நீங்கள் தான் சொன்னீங்களே சார், ராகுல் காந்தி சொல்லுவாங்க.
இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே சோனியாவை யார் சொன்னா?
ம்
தமிழ்நாட்டுக்குள்ளே ராகுல் காந்தி, இந்தியாவில் யார் சோனியாவை சொன்னா?
ம்
ரெண்டாயிரத்தி நாலில் கலைஞர் சொல்லலை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ராகுல் இந்தியாவில் யார் சொன்னா?
ம்
மு க ஸ்டாலின் சொல்லலை.
ம்
பாரத் ஜோடோ யாத்திரைக்கு கலந்துக்கிட்ட ஒரே எதிர்கட்சி செல்ல முதல்வர் வந்து எனக்கு தெரிஞ்ச வரை ஸ்டாலினாக தான் இருக்கிறாரு. அதே மாதிரி ராகுல் டிஸ்குவாலிஃபிகேஷனுக்கு எதிராக கருத்து சொன்ன ஒரே முதல்வர் வந்து ஸ்டாலினாக தான் இருக்கிறாரு.
சென்ட்ரலில் வந்து நெக்ஸ்ட்டு வந்து திரும்ப பிஜேபி தான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் உங்களுக்கு உடன்பாடு இருக்குங்களா?
நூற்றுக்கு நூறு உடன்பாடு. கண்டிப்பாக மோடி தான் வராரு.
ஓகே, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இத்தனை பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகலையா, இவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகலையான்னு சொல்லி கேட்டீங்க இல்லையா, அதே மாதிரி இந்த மாதிரி எத்தனை சீட் வருவாங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்க சார்?
பதினாலு பத்தொன்பதோட அதிகம் வருவார் மோடி.
ஆ, எப்படி சார் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க?
ஸ்ட்ராங்காக நான் நம்புகிறேன், ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்.
அப்போ தமிழ்நாட்டிலேருந்து எந்த ஒரு எம்பியும் எதிர்பார்க்கலையோ?
தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி, தென்காசி, ராமநாதபுரம் இடத்துல கடும் போட்டி கொடுக்கலாம். இன்னும் அணியே அமையலையே.
ஓ
இப்போ தென்காசிலையும் ராமநாதபுரத்துலேயும் பன்னீர்செல்வம் இல்லாமல் போட்டி கொடுக்க முடியாது. அப்போ பன்னீர்செல்வம் கூட்டணி ஃபிக்ஸ் ஆக முன்னாடி தென்காசிலையும் ராமநாதபுரத்துலையும் போட்டி கொடுப்பாங்கங்கிறத நான் எப்படி சொல்ல முடியும்? போட்டி கொடுப்பாங்கங்கிறது பன்னீர்செல்வம் ஃபிக்ஸ் ஆகிடுவார். அவரை ஒரு முக்கிய சக்தியாக மதிப்பாங்க. அவரும் மோடி பிரதமருங்கிறதுக்குள்ளே நிற்பாருங்கிற அந்த எண்ணத்தின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். அது நடந்தால் தான் தென்காசிலையும் ராமநாதபுரத்துலையும் போட்டி கொடுக்க முடியும். அதனால தான் தென்காசியில் கேண்டிடேட்டாக வருவாருங்கிற அனந்தன் ஐயாசாமி வந்து அங்கே பார்த்து பன்னீர்செல்வத்திட்ட ஆசி பெற்றுட்டு வந்தார்.
ஓகே.
ஸோ இதை அணி அணி அமைஞ்ச பிறகு தான் நாம் அந்த கருத்தை வந்து ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும். நம்ம அணி அமையுங்கிற எண்ணத்தில் நாம் சொன்னோம்.
ம்
நாம் மீண்டும் ஓபிஎஸ் ஒரு பெரிய சக்தியாக காட்டி அணி அமைக்கணுங்கிறது நம்ம கருத்து தான். அது அமையிட்டு அமைஞ்சதும் சொல்லலாம்.
ஒருவேளை இதெல்லாம் வந்து கொஞ்சம் சாத்தியக்கூறு கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா எந்த ஒரு இடத்துலையும் பாஜக வந்து வின் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டுங்கிறீங்களோ?
மேடம், அணியே அமையலை மேடம், நீங்கள் ஏன் அதுக்குள்ளே வலைக்கு முன்ன கல்லை தூக்கி வீசுறீங்க?
ம் சார், அப்போ ஓட் பேங்க் எடுத்துக்கலாங்க சார். நான் இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து நடுவில் சொல்லியிருந்தார், தெலுங்கானா இல்லை கேரளா இங்கெல்லாம் எடுத்துக்கும் போது டபுள் டிஜிட்டில் வந்து ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. தமிழ்நாட்டிலையும் அண்ணாமலை அவர்கள் இருக்கும்போது நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறாரு, டபுள் டிஜிட்டில் வரும்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம சீட் வின்னிங் இருக்கோ இல்லையோ, பட் டபுள் டிஜிட்டில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார் நீங்கள்?
கண்டிப்பாக ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆகும். பொன்னார் தமிழிசையோட ஒரு பெரிய தலைவராக அண்ணாமலை தன்னை நிரூபிப்பார்.
ஸோ அந்த டார்கெட் வந்து ரீச் பண்ணிடுவாருன்னு சொல்கிறீங்க.
டார்கெட் ரீட் பண்ணால் மகிழ்ச்சி. பொன்னார் தமிழிசையோட பெரிய தலைவராக நிரூபிப்பார்.
சில சர்வேஸ் வந்து பார்க்கும்போது அரௌண்ட் எயிட்டீன் டு டுவெண்ட்டி, ஒரு சிலது டுவெண்ட்டி த்ரீ சொல்லியிருந்தாங்க, ஒரு சில ஃபிஃப்டி சிக்ஸ்டீன் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி சொல்லும்போது உங்களுடைய கணிப்பு எப்படி சார் இருக்குது? என்ன percentage?
Seeing is believing, seeing is believing, seeing is believing.
It means so ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கீங்க நீங்கள். Fine sir. So ஒட்டுமொத்தமாக வருகிற இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்துட்டு எப் ஒரு பரபரப்பாக இருக்குன்னு எதிர்பார்க்கலாமா, இல்லை ஆஸ் it is நார்மலாக போகணும்னு எடுத்துக்கலாமா சார் சிம்பிளாக?
மோடி தான் டெல்லியில் வருவாருங்கிறதும் கன்ஃபார்ம்டு.
ம்
ஸ்டாலின் அணி தான் அங்கே அதிகம் ஜெயிக்குங்கிறதும் கன்ஃபார்ம்டு.
ம்
ஸோ பெரிய பரபரப்புலாம் ஒன்றும் இருக்காது. அதிமுகலெல்லாம் கன்னியாகுமரி தொகுதியில் வேட்பாளரை வந்து போட்டி போட விருப்பம் இல்லாத ஒரு தன்மையை தெரிவிக்கிறாருங்க. செய்திகள் வந்துட்டு இருக்குது. பல இடங்கள்ல அதிமுக வேட்பாளர்களுக்கு சிரமப்படுறாங்க.
ம் இல்லை, அவங்கெல்லாம் கொஞ்சம் பாஜக பக்கம் வரதா சொல்கிறாங்களா, அதுவும் உண்மையா சார்?
இதுதான் உண்மை நிலைமை. தெரியல மேடம்,
அதெல்லாம் தெரியலைங்களா சார்? உங்களுக்கு தெரியாமல் இருக்காது சொல்லலாம் நிஜமாவே.
தெரியல மேடம். தெரியலன்னா தான் தெரியலங்கிறது பதில் தான்.
இல்லை, போட்டி போட தயாராக இல்லைன்னு
ஏங்க நீங்கள் கேட்குறதுக்கெல்லாம் நான் உங்கள் டான்ஸுக்கெல்லாம் உங்கள் டியூனுக்கெல்லாம் டான்ஸ் ஆடுறதுக்கு பேட்டிக்கு வரல.
ம் அது தெரியல தான் சொல்ல வரீங்க.
தெரியலைன்னா தெரியலை தான்.
ஓகே, பாஜக ஏதாச்சும் மிராக்கல் பண்ணும், இல்லை மற்ற கட்சியிலேருந்து நாங்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களே சொல்லியிருக்காரு. அப்போ அது என்ன மீனிங்ல வருதுங்க சார்?
தேர்தல் முடிவில் தெரியும் மேடம்.
ரைட்டுங்க சார். சார் பார்ப்போம். பல பல்வேறு விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இந்த காஸ்ட் பேசிஸில் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுன்ற மாதிரியும் சொல்லியிருக்கீங்க. சந்தோஷங்க சார், நன்றி.
மேடம், நான் சொல்கிறது பத்து கெட்டு சரியாக வரும்னு சொல்லக்கூடியவன்.
ம்
அதனால் நமக்கு பிடிக்கிறதுங்கிறதுக்காக தூக்கி சொல்கிறதோ பிடிக்கலைங்கிறதுக்காக குறைச்சி சொல்கிறதோ கிடையாது. இந்திரா காந்தி குடும்பத்துக்கு தமிழ்நாட்டில் உள்ள வேல்யூவை நான் சொல்கிறேன்.
ம்
ஏன்னா அந்த வேல்யூ அடிக்கணுங்கிறதா என் எண்ணம். மோடி அடி அடிச்சிருவாருன்னு தான் என் நம்பிக்கை. ஆனால் அது இருக்குங்கிறத நான் மறுத்து சொல்ல விரும்பலை. அது டிஸ்ப்ரூவ் ஆனால் எனக்கு மகிழ்ச்சி. அது டிஸ்ப்ரூவ் ஆகலைங்கிற அடிப்படையில் தான் நான் விஷயத்தை பேசுகிறேன் மேடம், புரிஞ்சுக்கிடுங்க.
ஓகே சார், புரியுதுங்க சார். நீங்கள் அப்போ கடைசியாக அந்த கேள்வி வச்சுட்றேங்க. நான் திமுக ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ற பட்சத்துலையும், அதே சமயத்தில் சென்ட்ரலில் வந்துட்டு மோடி தான் வராரு அப்படின்ற பட்சத்துலையும், திமுக வின் பண்ணக்கூடிய சீட்டு மூலமாக, அந்த எம்பி சீட்டு மூலமாக எப்படிப்பட்ட ஒரு சாதனையை சாதிக்க முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க பார்லிமெண்ட்டில்?
ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயிக்கும் போதே வேஸ்ட்டுன்னேன்.
ம்
ஜெயலலிதாவுக்கு ஆதரவாளர்கள்லாம் வந்து அது ராஜ்யசபாவுக்கு தேவை அது தேவைன்னு ஐயோ பரிதாபமாக இங்கே பரிதவிச்சுட்டு இருந்தாங்க. ஒன்றும் இல்லை, superfluous Lok Sabha superfluous, Rajya Sabha inadequate, மோடிக்கு ஒன்றும் தேவையில்லை, ஜெயலலிதாவால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு முப்பத்தேழு எம்பி வச்சுட்டு இருந்த ஜெயலலிதா மைக்கேல் குன்காவால் கன்விக்ட் ஆகி வாட் கேரவனுக்கு போகணுமா, you are an accused, you are a convict, not an accused, you are a கன்விக்ட்னாரு. நடந்ததா இல்லையா மேடம்?
நடந்தது.
அப்போ மோடிக்கு மெஜாரிட்டி வந்துன்னா அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஸ்டாலினுக்கு வந்த டுவெண்ட்டி ப்ளஸும் ஒன்றும் வேல்யூ இல்லை, இனிமேல் வரக்கூடிய டுவெண்ட்டி ப்ளஸும் ஒரு வேல்யூ இல்லை. பட் மோடி வந்து அது எம்பி இருந்தால் ஒரு மதிப்பை கொடுப்பார். ஜெயலலிதாவுக்கு மதிப்பு கொடுத்து வீட்டுக்கு வந்து சாப்பிட்டார் இல்லையா, அதே மாதிரி ஸ்டாலின் எம்பி இருந்தாலும் இந்திய அரசியல் ஒரு மதிப்பு உண்டு. ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்து அவரோட ஆட்சி காலத்தில் ஒரு சின்ன கட்சி அஞ்சு எம்எல்ஏ பாமகருக்கு ஒரு மதிப்பு கொடுக்குறார் இல்லையா, கொடுத்தார் இல்லையா?
ம்
எடப்பாடியை உதறிக்கிட்டு ஸ்டாலினை போய் அடிக்கடி போய் போய் மணி அண்ணன் எல்லாரும் பார்த்தாங்க இல்லையா, அதே மாதிரி அது ஒரு மரியாதை உண்டு. அந்த மரியாதை கிடைக்கும். ஆனால் ஒன்றும் அதை தாண்டி ஒன்றுமே இல்லைன்னு நான் பேச மாட்டேன்.
ஓகே, ஆக மொத்தத்தில் தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய ஒரு எம்பிக்கும் எந்த வேல்யூ இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. பரவாயில்ல சார், பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. பார்க்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு வந்துட்டு பல புரிதல்கள் ஏற்படும். நன்றி.
நன்றி.